உடம்பு ரீதியில வந்து வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு எவ்வளவு மருத்துவமனைகள் வந்து இருக்குதுங்க.
இருக்கு.
மனசளவுல வந்து வரக்கூடிய பிரச்சனைகளை இது வந்து எந்த அளவுக்கு வந்து தீர்த்துரும் நம்புறீங்களா?
100%. ரொம்ப நாள்லாம் கிடையாது.
ஒருத்தவங்க வந்து வேலைக்காக வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு வந்து இருக்கிறாங்க, அவங்களுக்கு வேலை வந்து கிடைக்கல. இந்த மருந்தை வந்து எதை யூஸ் பண்றதுனால வேலைகள் வந்து கிடைக்கும்.
கிடைக்கும். வேலை வேலை வேலைன்னு கனவுலகத்தில் வாழ்றவனா இருந்தால் கிளிமாட்டிஸ் போடணும். கோபக்காரனா இருந்தால் 2 கோடி போச்சேன்னு ஒரு திகில் பயம் இருக்கும். அந்த திகில் பயத்தை போக ராக்ரோஸை போடுங்க அப்படின்னு. தம்பி ஏமாத்திட்டான், அவன்கிட்ட இருந்தால் அதை போடுங்கணும். ஏற்ற வீட்டுக்காரன் நம்மளை கோவமா சொல்லிட்டான், அவனை எப்பாவது காலை வாரி விடணும்.
எல்லோருக்கும் அன்பான வணக்கங்கள். இறைவன் கொடுத்த அருட்கொடைனா அது நம்மளுடைய உடம்பு தாங்க. உடம்பு வந்து பாதுகாக்கிறதாங்க நம்மளுடைய முழு முதற் வந்து கடமை. அப்படின்னு தாங்க நம்மளுக்கு தேவையானதெல்லாம் நம்மளால வந்து செஞ்சுக்க வந்து முடியும். ஏன்னா மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து 18 சித்தர்கள்ல ஒருவரான தமிழ் மாமுனி அகத்தியர் வந்து கூறியிருக்கிறாருங்க. மனமது சரியா இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து எந்த நோயுமே வந்து வராது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எட்வர்ட் பாட்ஜ் வந்து தெரிவிக்கிறாருங்க. அதனாலதாங்க இந்த malar maruthuvam என்கிற ஒரு மருத்துவ முறையே வந்து உருவாகி இருக்கு. இந்த malar maruthuvam என்கிற ஒரு மருத்துவ முறையில நம்மளுக்கு அதீதமாக வந்து வரக்கூடிய பயம், கோபம், பதட்டம், அச்சம், தாழ்வு மனப்பான்மை, மனக்கோளாறு, ஒர்க் ப்ரெஷர்னால நம்மளுக்கு வரக்கூடிய அந்த ஸ்ட்ரெஸ், ஸோ இதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து மனதளவுல ரொம்ப வந்து பாதிக்க வந்து பட்டிருப்பாங்க. ஸோ வந்து என்ன மாதிரியான பிரச்சனைகளாக வந்து மனசு சார்ந்து வந்து இருந்தாலும் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த malar maruthuvam என்கிற ஒரு மருத்துவ முறையில வந்து சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க. மலர் மருத்துவ முறையில வந்து கிட்டத்தட்ட வந்து 25 வருஷமாக வந்து பல மக்களுக்கு வந்து பல நோய்கள் வந்து குணப்படுத்திருக்கக்கூடிய ஐயா நாகலிங்கம் அவங்கள தான் வந்து சந்திக்க வந்து போறோம். இந்த வீடியோ வந்து முழுக்க வந்து பாருங்க. அப்பதான் வந்து மலர் மருத்துவம்னா என்ன, அதுல என்னென்ன மாதிரியான நோய்களை வந்து குணப்படுத்த முடியும், என்னென்ன மாதிரியான நோய்களுக்கு இவங்க என்னென்ன மாதிரியான மருந்துகள் கொடுக்குறாங்க, அதை நம்ம எப்படி வந்து எடுத்துக்கணும் போன்ற வந்து பல டீடைல்ஸ் வந்து மலர் மருத்துவத்தை பத்தி முழுவதுமாக இன்னைக்கு நம்ம வந்து இந்த வீடியோல வந்து தெரிஞ்சுக்க வந்து போறோங்க. வணக்கம், பேசுறது Ramki Ar. இதுவரை வந்து நீங்க வந்து நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரியான பயனுள்ள பல சுவாரஸ்ய தகவல்கள் எல்லாமே வந்து உங்களோட மொபைலுக்கு வரும்னு சொல்லிட்டு வந்து அன்போட கேட்டுக்கிட்டு வாங்க மக்களை வீடியோக்குள்ள போலாம்.
அப்புறம் எதுக்கு தனிமை?
ஐயா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் ஐயா, நல்லா இருக்கேன், ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி.
உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப நன்றிங்க ஐயா. இப்போ malar maruthuvam அப்படின்னா வந்து என்னங்க?
malar maruthuvam என்பது ஒரு கிட்டத்தட்ட 90 ஆண்டுகளுக்கு முன்னாடி டாக்டர் எட்வர்ட் பாச் என்று லண்டனில் வாழ்ந்த டாக்டர் கண்டுபிடிச்ச ஒரு மருத்துவ முறை. அவர் அதை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு ஹோமியோ டாக்டராக இருந்திருக்கார். ஹோமியோ பிரின்சிபலை வச்சு எடுத்திருக்காரு. ஹோமியோ பிரின்சிபல் என்னன்னா, மனிதனுடைய உடல் வியாதி அவ்வளவுக்கும் அவங்களுடைய மனதில் ஏற்படக்கூடிய எண்ணங்களே காரணம் அப்படிங்கிறத டாக்டர் எட்வர்ட் பாச் சொன்னது. அதை மனதில் வாங்கி அதே மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துருக்காரு. ரொம்ப பிரமாதமாக க்யூர் வருதுங்கவும் அவர் மொத்த மைண்டுக்கும் மருந்து கொடுத்தா போதும். அந்த மருத்துவத்தை முயற்சி பண்ணி ஹோமியோவில் உள்ள அத்தனாயிரம் மருந்துகளை மனிதன் ஞாபகம் வச்சுக்கிற முடியாது, குறைஞ்ச அளவில் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய குணத்தை வச்சு மருந்து எடுத்திருக்காரு. அதாவது அந்த குணம்ங்கிறது நம்ம இப்போ நம்மளுடைய எண்ணங்கள், கோபம், கவலை, பொறாமை, பயம், சந்தேகம், இந்த மாதிரி எண்ணங்கள் வந்துருச்சுன்னா, பேராசை, இந்த எண்ணங்களே நம்ம வழி நடத்திக்கிட்டு இருக்கு. நமது எண்ணமே நமது வாழ்க்கையாயிருச்சு. அப்போ என்ன பண்ணுறோம்னா, எப்போவெல்லாம் நம்ம ஒரு எதிர்மறையான எண்ணங்களை பதிவு வச்சிட்டோமோ, நம்மளை ஒருத்தன் ஏமாத்திட்டாருன்னா அவரை எப்போ பழி வாங்குறது பழி வாங்குறதுனே நினச்சிக்கிட்டு இருக்கோம். நாம் பழி வாங்குறத நினைக்கிறது அவரை பழி வாங்குறது இல்லை. அந்த எண்ணத்தால் நாம் சுவாசிக்கிற பிராணவாயுவை இந்த உடம்புக்கு இல்லாமல் அந்த எண்ணத்துக்கு விரயம் பண்ணிட்டு இந்த உடம்புக்கு கிடைக்காம போறதுதான் வியாதி. துரோகம்ங்கிறது தம்பியை ஏமாத்துனது, ஒய்ஃபை ஏமாத்துனது, மக்களை ஏமாத்துனதெல்லாம் இல்லை. சுவாசித்த பிராணவாயுவை இந்த உடம்புக்கு கொடுக்காம நமக்கு பிடிக்காத ஆள் மேல கோபத்தையும் வெறுப்பையும் கவலையையும் ஒரு சந்தேக குணம் வந்து அந்த சந்தேக எண்ணத்தையும் பதிய வச்சு வச்சு அதே எண்ணங்கள் நம்ம தூங்கும் போது எந்திரிக்கும் போது எல்லா நேரத்திலையும் நம்ம மைண்டில் ஓடையில நம்ம சுவாசித்த பிராணவாயு இந்த உடம்பு ஆரோக்கியமாக்காம அந்த எண்ணத்தால் செலவழிக்கப்படுகிறது. தம்பி ஏமாத்திட்டான், அவன்கிட்ட இருந்து அதை பிடுங்கணும், எதிர்த்த வீட்டுக்காரன் நம்மளை கோபமா சொல்லிட்டான், அவனை எப்பாவது காலை வாரி விடணும்னே நினச்சிக்கிட்டே இருக்கோம். இந்த குணங்கள்லாம் மாறாத வரைக்கும் அந்தந்த குணத்துக்கு அவர் மருந்து எடுத்திருக்காரு. அந்த குணம் மாறாத வரைக்கும் நாம் நம்ம உடம்பில் பதிவான குணாதிசயங்கள்படியே வாழ்றோம்.
கோபத்தோட ஒருத்தவங்க வந்து வராங்க, அதீத கோபம் எனக்கு உள்ள வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அவங்க வந்து இந்த மருந்து வந்து எடுத்துக்கிட்டா எத்தனை நாள் அவங்களுக்கு வந்து குணம் சரியாகும்? ஏன்னா அதிகமா எல்லாத்துக்கும் வந்து வரக்கூடியது கோபம்னு ஒண்ணு. கண்ட எந்த இடமா இருந்தாலும் சரிதான், லைட்டா ஒரு வார்த்தை வந்து ஒருத்தவங்க எக்ஸ்ட்ரா பேசிட்டாங்கனாலே தன்னால வந்து கோபம் வந்து வந்துருது எல்லாத்துக்கும். இப்போ இந்த கோபத்திலோட இருக்கிறவங்களுக்கு இது எந்த அளவுக்கு மருந்து வந்து?
இந்த கோபம்ங்கிறது எங்க இருந்து வருதுன்னு நம்ம யாரும் பார்க்கல. நம்மளுடைய டெசிஷன் மேக்கிங்காக நம்ம உடம்புல உறுப்புகள் இருக்கு. அதில் முக்கியமானது கேல் பிளாடர். அது சரியான முறையில் இயங்கவில்லை என்றால் மாத்திரம்தான் தான்கிற அகங்காரம் வந்து, அந்த அகங்காரமே கோபமாகவும் கவலையாகவும், அந்த அகங்கார எண்ணங்களால் நாம் பிராண உடம்புல இல்லாமல் போய் அது இல்லாத ரத்தத்தில் உள்ள சதைகள் எல்லாம் கொழுப்பாக மாறி, இதுதான் ஃபேட்டி லிவர், இதுதான் கொழுப்பு கட்டி, இதுதான் பின்னாடி இன்னும் பர்மனெண்ட் ஆகல கேன்சர். இந்த கேல் பிளாடர் தான் மனிதனை வழி நடத்தக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான உறுப்பு. அந்த கேல் பிளாடரை பற்றி நான் முக்கியமான 2 பாயிண்ட் சொல்கிறேன்.
கேல் பிளாடர் தான் குடிக்கும் பொழுது அஃபெக்ட் ஆகிற உறுப்பு.
ம்.
அதனால தான் குடிக்கிற முன்னாடி வரைக்கும் நல்லா பைக் ஓட்டினவன் குடித்த உடனே தள்ளாடி நடக்கிறான், தள்ளாடி பைக் ஓட்டுறான், கண்ட்ரோல்லாம் போயிடுறான், அந்த டெசிஷன் மேக்கிங் எல்லாம் போயிடுது.
ம். ம்.
அந்த கேல் பிளாடரே வயசாக குடிக்கலை, ஒன்றும் செய்யலை, பட் வயசாக தன்னுடைய தன்மையை இழக்கையில் 75 வயசு 80 வயசாகல ரோட்டில் தள்ளாடுறோம், பர்மனெண்ட் ஆயிடுது. அல்லது படி இறங்கையில் தடுமாறி விழுந்துருமோன்னு பயப்படுறோம்.
ம்.
அது அவ்வளவும் ஒரு டெசிஷன் மேக்கிங் பண்ணக்கூடிய உறுப்பு கேல் பிளாடர்.
ம்.
இது குடிகாரனுக்கும் வயசு காலத்தில் இல்லை, பிறவியிலே கோபம் கவலை பொறாமையில் பிராணவை விரயம் பண்ணிட்டு டெம்பரரியாக அந்த கேல் பிளாடர் தன்னுடைய டெசிஷன் மேக்கிங்னு சொல்லப்பட்ட உச்சக்கட்ட வேலையை செய்யறதில்லை.
ம்.
எதுக்கு கோவப்படுறான் அந்த ஆள் மேலே யோசிக்கிறதே கிடையாது.
ம்.
அவர் சொன்னது ரைட்டான யோசி உடனே கோச்சிடுறது.
ம்.
ஸோ இந்த கேல் பிளாடர் சௌரியமாகாத வரைக்கும்
ம்.
அந்த கோவ உணர்வு போகாது.
ம்.
இதுக்காக கேல் பிளாடருக்குன்னு ஒரு மருந்தை தேடி போக வேண்டாம். நாம் சுவாசித்த பிராணவாயு விரயமாயிட்டால் ரத்தத்தில் பிராணவாயு போகலைன்னா இந்த குடியாரனுக்கு எப்படி அது செயல் இழந்து போச்சோ அப்படி பெர்மனண்ட்டாக கோவக்காரனுக்கு அது செயல் இழந்து போயிடுது.
ம்.
அது செயல் இழந்த உடனே எந்த டெசிஷன் மேக்கிங்கும் இல்லை. அது அவருடைய உடம்புல வீக்காக இருக்கிறதுல எல்லாம் வியாதியை உண்டாக்குது.
ம்.
அதனால் இனிமேல் வரும் காலத்தில் மனிதனுடைய உடல் கூறியலை ஆராய்ந்து அதுக்காக மருந்து கொடுத்து குணப்படுத்த முடியுமானால் பெர்மனண்ட்டாக குணப்படுத்த முடியாது. ஒரு வேளை டெம்பரரியாக குணப்படுத்தலாம், அவங்க மாறிட்டா பரவாயில்ல.
ம்.
பெர்மனண்ட்டாக குணப்படுத்தணும்னா நாம் சுவாசிக்கிற பிராணவாயு இந்த உடம்பை ஆரோக்கியமாக்குறதுக்காக பயன்படுறது தவிர வேற எந்த கெட்ட எண்ணத்துக்கு விரயமானாலும் It is waste.
என்ன பண்ணணும்? ம். ம்.
கோபம், கவலை, தம்பி ஏமாத்தணும்னு நினைக்கிறது, பொண்டாட்டியை சந்தேகப்படுறது, இந்த அத்தனை குணங்களும் தேவையில்லாத ஆட்களை பற்றி பேசி பேசி பிராணாவை விரயம் பண்ணுறது.
ம்.
38 விதமான மருந்துகள் எடுத்திருக்கார் வேற வேற கேரக்டருக்கு.
ம்.
ஸோ இது அவ்வளவும் அந்த கேல் பிளாடர் கெட்டு போனதை நமக்கு அறிவுறுத்துது. சுகருங்கிறது பாங்க்ரியாஸுக்கு போகிறோம் இல்லை, சுவாச பிராணவாயு பாங்க்ரியாஸுக்கு ரத்தத்தோட போகலை, பாங்க்ரியாஸ் செத்து போச்சு, அதனால இன்சுலினை சுரக்கலை.
ம்.
இன்னைக்கு தன்னுடைய கோபமோ அல்லது பேராசையோ அல்லது பணத்தாசையோ விட்டுட்டு இயல்பாக வாழ ஆரம்பிச்சா நாளை காலையிலே சுகர் இருக்காது அந்த அளவுக்கு.
ம்.
அந்த அளவுக்கு தன்னுடைய குணத்தை மாற்றிக்கிற முடியுமான்னா ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா பழகி போன குணம் பிறவி குணமாயிருது.
ம்.
அந்த குணத்தை மாத்துறதுக்கு மருந்து போட்டோம்னா மாறினோடனே 2 நாள் 3 நாள் அதுக்குள்ளே சுகர் இல்லாமல் வாழ முடியும்.
ம்.
அவ்வளவு ஆரோக்கியமாக செய்யும்.
ம்.
ஸோ நம்ம உடலால் களைப்படைந்தால் 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்தால் போதும். தண்ணி இறைக்கிறோம், சைக்கிள் ஓட்டுறோம், நடக்கிறோம்,
ம். ம். உடற்பயிற்சி செய்கிறோம். ம்.
அவ்வளவும் ஒரு 10 நிமிஷம் உட்கார்ந்து ரெஸ்ட் எடுத்தால் போதும், கால் வலி போயிடும்.
சரி. ம்.
ஆனால் மனதால் நாம் சிதைக்கிறோம் பாருங்க மனசை.
ம்.
அப்பா சொத்து கொடுக்கலன்னு, பொண்டாட்டியை சந்தேகப்பட்டு, பொண்டாட்டியை அப்பாட்ட சொத்து வாங்கலைன்னு, புள்ள படிக்கலைன்னு, நம்மளோட தம்பி பணக்காரனாக இருக்கான்னு நினச்சி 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 அந்த தாட்டில் பிராணா விரயம் பண்ணிடுறோம்ல.
ம். ம்.
அது என்ன ரெஸ்ட் எடுத்தாலும் மைண்ட் ரெஸ்ட் எடுக்கிறது இல்லை.
ம்.
பிசிக்கல் பாடி ரெஸ்ட் எடுத்த மாதிரி மென்டல் ரெஸ்ட் எடுக்கிறது இல்லை. அந்த குணாதிசயம் மாறின அன்னைக்கு தான் அவங்க சௌரியமாகறாங்க.
அதுக்கெல்லாம் என்னங்க பண்ணணும்?
அந்தந்த குணத்துக்கு அதுக்குள்ளே மருந்தை போட்டு கொடுக்கணும்.
ம்.
அந்தந்த குணம் என்னவோ அதுக்குள்ளே மருந்தை போட்டு கொடுக்கணும்.
ம்.
அந்த 38 மருந்துக்குள்ளே ஒரு உலகத்தில் உள்ள அத்தனை பேரும் வந்துடுறாருன்ட்டாங்க.
ம்.
அதை பார்த்து கொடுக்குறோம்.
ம். இப்போ 38 மருந்துன்னு சொல்லிட்டு சொல்றீங்க.
ஆமாம்
என்னென்ன மாதிரியான இதெல்லாம் வந்துருக்கீங்க? குணங்கள் வந்து இருக்குல்ல. இப்போ 38 மருந்துன்னு சொல்லிட்டு சொல்றீங்க.
ஆமாம், அதான் அதில் ஒன்று கோபம், இன்னொன்று பொறாமை, இன்னொன்று ஓவராக சுத்தம் பார்க்கறது, இன்னொன்று ஓவராக சுயநல எண்ணத்தோடு இருக்குது, இன்னும் பயந்து இருக்கிறது, இன்னொரு கேரக்டர் எந்த முடிவையும் எடுக்க முடியாமல் டெசிஷன் மேக்கிங் இல்லாமல் திணறது.
குணங்கள்லாம் வந்து என்னென்ன குணங்கள் வந்து இருக்கு? ம். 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 திணறது.
இன்ஜினியரிங் படிக்க போவோமா, டாக்டருக்கு படிக்க போவோமா, படித்து முடிச்சோன்னா வேலைக்கு போவோமா, தொழில் பண்ண போவோமா, கல்யாணம் பண்ணையில் இந்த பொண்ணு அழகாக இருக்கா இவளை கட்டுவோமா, அவள் பணக்காரி இருக்கா அவளை கட்டுவோமா, இது டெசிஷனே எடுக்க முடியாமல் இருக்கும்.
ம். ம்.
இதுக்கெல்லாம் ஒரு ஸ்கெர்லாந்தஸ்னு ஒரு மருந்து வச்சிருக்காரு.
ம்.
இந்த டெசிஷன் எடுக்க முடியாமல் நம்ம பிராணாவை விரயம் பண்ணிட்டு பிராண நஷ்டமானதான் வெளியே நம்மளால எந்த பொண்ணையும் தேர்ந்தெடுக்க முடியல, எந்த தொழிலையும் தேர்ந்தெடுக்க முடியல.
தெரிஞ்சிருக்கும்.
அவங்களுக்கெல்லாம் இது போனதுக்கு அப்புறம் தான் அவங்க ஆரோக்கியமான தொழிலுக்கோ ஆரோக்கியமான வாழ்வியலுக்கோ வர போறாங்க.
ம்.
இதே பெர்மனன்ட் ஆயிட்டா
ம்.
அதே பிராண நஷ்டத்தில் தூக்கம் வரல, அசதியா இருக்கு, சாப்பாடு செமிக்க மாட்டேங்குது, பசிக்க மாட்டேங்குதுன்னு வேற வேற கேரக்டருக்கு போயிடுறோம்.
ம். ம். ம்.
இப்படி 38 மருந்து சொல்லணும்னா திகில் பயம்னு சொல்லியிருக்காரு, தன்னையே கண்ட்ரோல் பண்ண முடியாத பயம்னு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
ஒவ்வொன்றுக்கும் ஒரு மருந்து.
ம்.
அப்படி நோன் ஃபியர், அன்னோன் ஃபியர், மாமியாராக இருந்துக்கிட்டு மருமகளை எப்படா கொடுமைப்படுத்தலாம்னே நினச்சிக்கிட்டு இருக்க குணம் பொம்பளைக்கு மாத்திரம் இருக்குல்ல, ஆம்பளைக்குமே இந்த மகனை விட அந்த மகனை அன்பா பார்க்கறதுன்னு வச்சுருக்கோம்.
ம். ம். ம்.
இதெல்லாம் ஒரு முதலி டைப் ஆஃப் குவாலிட்டி.
ம்.
இதை பார்க்கறதுக்கு சிக்கரின்னு மருந்து வச்சிருக்காரு.
ம்.
அந்தந்த கரெக்ட் மருந்தை பார்த்து கொடுத்துட்டோம்னா பூரணமாக அவங்க தன்னை தானே புனிதப்படுத்திக்கிறாங்க.
ம். ம். குணப்படுத்து.
மனிதன் தன்னை புனிதப்படுத்தணும்னா தன்னை தானே முழுமையாக குணப்படுத்திக்கிறான்.
ம்.
தான் புனிதனா இல்லை என்பது மாத்திரம்தான் அவனே உணராத வியாதி.
இந்த மலர் மருத்துவம்ன்றது இந்தியாவுல குறிப்பா தமிழ்நாட்டுல வந்து பரவலாக வந்து இல்ல. இதுக்கு அது வந்து என்ன வந்து காரணம்? எப்போ வந்துச்சு? தமிழ்நாட்டுக்குள்ள எப்போ வந்துச்சு?
காரணம் கிட்டத்தட்ட 70கள்ல இருந்தே டாக்டர் ராமசாமின்னு தின மணியில எழுதியிருக்கார்.
ம். ம்.
அன்றைய காலகட்டத்தில் அவங்கவுங்க அதை முக்கியமாக எடுத்துக்கிற தெரியல.
ம்.
அதோடைய சயின்ஸ் என்னன்னா, நம்ம உடம்புல
ம். ம்.
கழிவுகள்னு 3 விதமான கழிவுகள் சேருது.
ம்.
திடக்கழிவு காலையில் நம்மளுடைய மோஷனில் போகிறது, திரவ கழிவு வேர்வையாகவும் யூரினாவும் போகிறது.
ம். ம்.
மூன்றாவது ஒரு கழிவு, அதை கழிவாக நம்ம எடுக்க தெரியலை, நமது எண்ணங்களால் விரயமான பிராணவாயு கார்பன் டை ஆக்சைடை ரத்தத்தில் இருக்குது.
ம்.
இந்த வாய்வு கழிவு போகாத வரைக்கும் உடம்பு ஆரோக்கியமாகாது. ஏன்னா உடம்பை ஆரோக்கியமாகக்கூடிய வேலையை ரத்தத்தில் உள்ள பிராணவாயு செய்யணும்.
ம்.
அப்போ அந்த ரத்தத்தில் பிராணவாயு இல்லாமல் கார்பன் டை ஆக்சைடாக இருந்தால் அது ஒரு அமிலத்தன்மையான ரத்தமாக இருக்கும். அது ரஜோகுணம் அப்படிங்கிறோம், ராட்சச குணம்.
ம்.
அந்த ராட்சச குணம் நம்ம அடுத்தவனை ராட்சசனா பார்க்கல, இந்த உடம்பே தன்னை அழிக்கிறதுக்கு ராட்சசனா ஆக்கிறது. இப்போ பார்த்து நான் சத்து மாத்திரை கொடுக்குறேன், பேரிச்சம்பழத்திலிருந்தே இரும்பு எடுக்காததை, வேற ஏதோ ஒரு தாவரத்தில் கொத்தவரங்காயிலிருந்து கால்சியத்தை எடுக்காததை ஒரு சத்து மாத்திரை கொடுத்தா மாத்திரம் எடுத்துட போதா?
ம். ம். ம்.
இல்லை.
ம்.
அன்னைக்கு வேணா ஒரு டெம்பரரி ரிலீஃப் கிடைக்கும்.
ம்.
பட் பெர்மனண்டா வேணும்னா மனிதன் தனது எண்ணங்களால் தன்னை புனிதப்படுத்தாத வரை வியாதியிலிருந்து வர முடியாது.
ம். ம். ஐயா, அப்போ உடம்பு ரீதியில வந்து வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு எவ்வளவு மருத்துவமனைகள் வந்து இருக்குதுங்க.
இருக்கு.
மனசளவுல வந்து வரக்கூடிய பிரச்சனைகளை இது வந்து எந்த அளவுக்கு வந்து தீர்த்துரும்? ஒரு 100% இதுல வந்து தீர்வு வந்து கிடைச்சிரும்னு நம்பலாமா? நம்புறீங்களா?
100%. கோபப்படுற ஆளுக்கு என்ன மருந்து கொடுத்துருக்காரோ அதை கொடுக்கணும்.
ம்.
ஓவரா சுத்தம் பார்க்குறவங்களுக்கு என்ன கொடுத்துருக்காரோ அந்த மருந்தை கொடுக்கணும். அந்த குணாதிசயத்தை தெரிஞ்சு கொடுத்தோம்னா அந்த குணாதிசயம் அவங்க பிறவி குணம்ங்கிறதுனால அவ்வளவு ஈஸியாக வெளியே போகிறதில்ல.
ம். ம். ம்.
இந்த மருத்துவ முறையில் அதை கம்ப்ளீட்டாக அழிக்கக்கூடிய ஆற்றல் இருக்குன்னு என்னுடைய 30 வருஷ அனுபவத்தில் 27 வருஷமாக கிட்டத்தட்ட பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
முழுமையாக நான் கொடுக்கல, அவங்க குணாதிசயம் தெரிஞ்சு கொடுத்துட்டோம்னா அவ்வளோ வேகமாக க்யூர் ஆகி 3 நாள் இல்லை 4 நாள் க்யூர் ஆகி போயிடுறாங்க.
ம். ம்.
அவ்வளோ ஆற்றலோட இருக்கு.
ஐயா, பிரச்சனை இல்லாதவங்க இந்த உலகத்துல யாருமே வந்து கிடையாது.
ஆமாம்,
உங்க வாழ்க்கையில வந்து ஏதோ ஒரு பிரச்சனை வந்து வரும்போது அந்த டைம்ல malar maruthuvam உங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு வந்து பேர் உதவியா வந்து இருந்துச்சு?
அது இந்த மலர் மருத்துவத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே மனிதனுடைய எண்ணங்கள் தான் அவனுடைய எல்லா விதமான குணங்களுக்கும் காரணம்னு தெரிஞ்ச உடனே
ம். ம்.
அந்த குணங்களை மாற்ற ஆரம்பிச்சுக்கிட்டோம்.
ம்.
அந்த குணங்கள் மாற ஆரம்பிக்கையில உடனே உடனே மாறிக்கிறலாம். இனிமே என்னத்துக்கு கோவப்படணும், இனிமே எதுக்கு அடுத்த பார்த்து பொறாமப்படணும், அது இல்லை வாழ்க்கைன்னு புரிஞ்சவொடனே விட்டுறோம்.
ம். ம்.
மலர் மருத்துவத்தை நம்ம உள்ளே சாப்பிட்றத விட நம்ம போகிற பைக்லேயோ நம்ம போகிற கார்லேயோ வச்சுருந்தாலே அது ஆக்சிடென்ட் ப்ரிவென்டிவாக நம்மளை காக்கக்கூடிய ஆற்றல் அந்த ரெஸ்கியூ ரெமெடிக்கு உண்டுங்கிறதுனால அதை வச்சுருப்பேன், எப்போ வச்சுருப்பேன்.
அது எப்படிங்க சாத்தியம்? இது எப்படி நம்புற மாதிரி இது வந்து அதனால தான் கேள்வி.
நம்புற மாதிரி இல்லை. அந்த ரெஸ்கியூ ரெமெடி 5மே பஞ்சபூதங்களுக்காக ஆனது, அப்படி தான் எடுத்திருக்காரு. 5 மருந்து: நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்.
என்னென்ன மருந்து?
இந்த 5ஐயும் நம்ம டைட் ஓவர் பண்ணக்கூடிய ஆற்றல் அந்த மருந்துக்கு இருக்குன்னா, அந்த மருந்து நம்மளை சுற்றி இருக்க, நம்மளை சுற்றி ஒரு பெரிய ஒளிவட்டம் இருக்கும், அதுக்குள்ளே எந்த கெட்டதும் வராது.
மருந்தோட பேர்கள் என்னங்க?
ரெஸ்கியூ ரெமடின்னு பேர். அதில் 5 மருந்து சேர்த்துருக்காரு. ஒன்று ஆஸ்பன், இன்னொன்று இம்பேஷன்ஸு, இன்னொன்று ராக்ரோஸ், அப்புறம் இன்னும் 2 மருந்து டக்குன்னு ஞாபகம் வரல. இந்த 5 மருந்துடைய கூட்டு தான் ரெஸ்கியூ ரெமடி. இந்த 5ம் நம்மளுடைய எதிர்மறை ஆற்றல்களை சமனப்படுத்தி நம்மளை ஆரோக்கியமாக வச்சுருக்கோம். அந்த மருந்து வீடுகளில் இருந்தாலே ஆரோக்கியமாக, பிரச்சனையோட இருக்கவங்களே பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கக்கூடிய ஆற்றல் அதுக்கு உண்டு. அந்த மருந்தை நான் வச்சுக்கிறேன், யூஸ் பண்ணிக்கிறேன். ஏதாவது ஒரு காரியம் நடக்கலை, நடக்காதோங்கிற நம்பிக்கை இல்லாமல் இருந்துச்சுன்னா கோர்ஸ் போடுவேன்.
ஒருத்தவங்க வந்து வேலைக்காக வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு வந்து இருக்கிறாங்க, அவங்களுக்கு வேலை வந்து கிடைக்கல. இந்த மருந்தை வந்து எதாவது யூஸ் பண்றதுனால வேலைகள் வந்து கிடைக்குமா?
கிடைக்கும். வேலை வேலை வேலைன்னு கனவுலகத்தில் வாழ்கிறவனா இருந்தால் கிளிமாட்டிஸ் போடணும். கோபக்காரனாக இருந்தால் செரிப்பிளம் போடணும். இது செரிப்பிளம் போடணும். பொறுமை இல்லாதவன் அவசர கொடுக்கையா இருந்தான்னா இம்பேஷன்ஸ் போடணும். அவன் அவனுக்கு வேணுங்கிற வேலையை, அவனவனுங்கிற வாழ்வியலை முழுமையாக ப்ரொவைட் பண்ணக்கூடிய ஆற்றல் அவங்க அவளுடைய சோலுக்கு மாத்திரம்தான் உண்டு. அதான் பொட்டன்ஷியலி டிவைன். அதை கொண்டு வர விடாமல் நம்ம கோபம், கவலை, பொறாமை, பயம் இதெல்லாம் இருக்குது. இது போன உடனே தானாகவே ஆன்மா வேலையை தெரிகிறது. என்னுடைய உறவினர் ஒருத்தர் வீட்டில் திருடு போச்சு, ஒரு 2 கோடிக்கு சமமான ரூபாய் திருடு போச்சு. அப்போ என்கிட்ட சொன்னார், ரூபாய் வந்துருங்கிற நம்பிக்கை இருந்தால் உங்களுக்கு வந்துடும், அந்த நம்பிக்கை இல்லாமல் இருப்பிய, அதுக்காக கோர்ஸை போடுங்க. 2 கோடி போச்சேன்னு ஒரு திகில் பயம் இருக்கும், அந்த திகில் பயத்தை போக ராக்ரோஸை போடுங்க அப்படின்னு. இந்த ரெண்டும் அவருக்கு தடை. இது ரெண்டும் போட்டவொடனே அந்த ஆன்மாவே 59 நாள் அந்த திருடனை வீட்டுக்கு கொண்டு வந்து அவர் கடையில் கொண்டு வந்து விற்க வந்துட்டான். நகையை, திருடின நகையை அப்படியே பிடிச்சிட்டாங்க. எல்லாருக்கும் ஆச்சரியம். ஆனால் அந்த ஆன்மாவும் ஒவ்வொருத்தங்களுடைய ஆன்மாவும் கடவுளும் சமம். டாக்டர் பாச் அப்படிதான் சொல்லுது, the soul is potentially divine. எப்படி கடவுள் உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுப்பாரோ அது உங்கள் சோலே கொடுக்கும். கொடுக்க விடாமல் ஒரு தடையை வச்சுக்கிட்டு இருக்கிய அந்த ஈகோ தான் வியாதி.
அதை குணப்படுத்துறதுக்கு தான் இந்த மருந்து.
அது போடணும் மருந்து.
இப்போ என்ன சொல்லுங்க.
அந்த எண்ணங்கள் இல்லாமல் இருந்தால் தானாகவே கொண்டு வந்துடும். ஆமாம்,
இப்போ நைட்டு தூங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கனவுகள் வந்து எக்கச்சக்கமா சம்பந்தமே இல்லாம ஒரு மாதிரி வந்து பயமுறுத்துற மாதிரி கனவுகள்லாம் வருதுன்னு சொல்லி சொல்றாங்க. அவங்களுக்கு வந்து எந்த மாதிரி நம்ம இந்த மருந்து வந்து பயன்படும்?
அதான் அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்ததுகளை மறக்காமல் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க.
அதான் எண்ணங்கள் தான், எண்ணங்கள் தாங்க கனவுகளோட.
எண்ணங்கள் தான், அதான் கனவாக வருது. அதுக்கு பழச மறக்கிறதுக்கு அவர் இதில் ஹனிசக்கல் ஒயிட் செஸ்னட்னு இருக்கு, அதை போடலாம். பயத்தில் வந்திருந்தா ஆஸ்பன்னு போடலாம். அப்படி ஒவ்வொரு குணத்துக்கு ஏற்றாப்புல மருந்தை போடணும்.
ஒரு பிரச்சனையோட வந்து அவங்க வந்து மலர் மருந்து வந்து எடுத்துக்கிறாங்க. அது வந்து முழுமையா அவங்களை வந்து குணப்படுத்திருமா, இல்ல வந்து தற்செயலா வந்து ரிலீஃப் கொடுக்கும்?
சரியான குணம் எதுன்னு தெரிஞ்சிட்டால் அந்த கான்ஸ்டிடியூஷன் ரெமடின்னு சொல்லல, கொடுத்தா பெர்மனன்ட் க்யூர். அதுக்கப்புறம் அந்த எண்ணங்களே அவர் இதில் இருக்காது.
வராது.
டோட்டலாக ஆன்மாவிலிருந்து அந்த எதிர்மறை குணம் அழிக்கப்பட்டவுடன் முழுமையாக நிகழ்காலத்தில் வாழ ஆரம்பிச்சிருவாங்க.
ம். இது எத்தனை நாள் வந்து எடுத்துக்கிறணும்?
ஆமாம், 3 நாளையிலே சௌரியம் பண்ணிடலாம். 3 டோஸ்லேயே கூட சௌரியமாயிடலாம்.
ம்.
அவ்வளவு ஆற்றல் அதுக்கு உண்டு. கரெக்டு கேரக்டருக்கு போயிட்டோம்னா கண்டுபிடிக்க முடிஞ்சிட்டான்.
ம். ம்.
3 டோஸுக்கு மேலே அந்த மருந்து வேண்டியதில்லை. நமது 70கள் 1970களில் மிகவும் பிரசித்தி பெற்ற அளவுக்கு வைத்தியம் பண்ணிக்கிட்டு இருந்த டாக்டர் ராம்சாமின்னு ஒரு homeo and flower medicine doctor, அவருடைய மாணவர்களுக்கெல்லாம் கரெக்டாக கண்டுபிடிச்சி ஒரே ஒரு டோஸ் தான் கொடுக்கணும்.
ம். ம்.
ஒரு டோஸுக்கு மேலே இதுலையா க்யூராக போகுதுன்னா அவனுக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறம் மித்த ஜீனி உருண்டையெல்லாம் வெறும் ஜீனி உருண்டையாக கொடுக்கணும், மருந்தே இல்லாமல் கொடுக்கணும். அவர் சொன்ன வார்த்தை ஒரு சிங்கிள் டோஸ் தான் கொடுக்கணும், நாலே நாள் மாத்திரை.
ம்.
அதுக்கப்புறமெல்லாம் அவனுக்கு நம்பிக்கை வந்திருக்காதுங்கிறதுக்காக வெறும் ஜீனி உருண்டையை போட்டு கொடு.
ம்.
அந்த கரெக்ட் கேரக்டர் மாறுறதுக்கு ஒரு சிங்கிள் டோஸ் போதும்.
ம்.
அவ்வளவு ஆற்றல் உள்ள மருந்து அது.
ம்.
அந்த ஆற்றல் உள்ள மருந்தை கண்டுபிடிக்கிறதுக்கு வைத்தியர்களுக்கு ஆற்றல் வேணும், அனுபவம் வேணும், அவ்வளவுதான்.
ம். அனுபவம் வேணும்.
ஆமாம்,
ம். இதுல இப்போ வந்து மாத்திரையும் வந்து பார்க்க முடியுது, லிக்விட் ஐட்டமும் வந்து பார்க்க முடியுது. ரெண்டுல வந்து
ரெண்டுமே வைப்ரண்ட் எனர்ஜிங்கனால ரெண்டுமே ஒன்று தான். அணுவாக இருக்கனால ரெண்டுலையுமே ஒரே மாதிரி தான் இருக்கும், அதில் ஒன்றும் வித்தியாசம்
மலர் மருத்துவத்தை பத்தி நிறைய விஷயங்கள் வந்து மக்களுக்காக வந்து ஷேர் பண்ணியிருக்கீங்க.
இல்லை.
ஸோ வந்து ரொம்ப வந்து நன்றி.
ரொம்ப நன்றி. இது மாதிரி இதை நீங்கள் மக்களுக்கு பரப்புறதுல நான் ஒரு தனி மனிதனாக பண்ணுறத ஒரு யூடியூப் வாயிலாக நீங்கள் அனுப்புறது பல பேர் பயனடைவார்கள், பல பேர் புரிஞ்சுக்கிடுவாங்க.
ம். ம்.
அதனால் இந்த மாதிரி ஒரு செஞ்சதுக்கு உங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ம்.